அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா அரக்கோணத்தில் இருக்கிற கோபிகிருஷ்ணா மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷனோட தேர்தலில் ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கிறோம். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் தேர்தல் இது. அந்த தேர்தலில் ஓட்டு போடுறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களிக்க வந்திருந்தாங்க. அவர்கள் எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல வச்சு நாங்கள் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நிறைய இடத்துக்கு நம்ம போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு போயிருந்தாலும் இது போன்ற எல்லா மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து
செயற்குழு உறுப்பினர்களையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது
ஏதோ நம்ம சொந்த பந்தங்களை நேரில் சந்திச்ச ஒரு அனுபவம் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையாகாதுங்க. எனக்கு அப்படி தான் தனிப்பட்ட முறையில் ஃபீல் ஆச்சுது. அங்கே வந்திருந்தவங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் அறிமுகம் இல்லாத முகங்களை பார்த்து அனைத்து உறவுகளையும் சொந்த பந்தங்களாக பாவித்து கைகளை கொடுத்து அவர்களுக்குள்ள இருந்த அன்பை பரிமாறிக்கொண்டதை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா நான் இந்த மாதிரி தேர்தலில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன்.
நாங்கள் எல்லாருமே திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேனில் டிராவல் பண்ணி போனோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வேனில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. காரணம், நம்ம ஊரில் எல்லாமே திருமணங்கள் நடக்கும்போது பெரும்பாலான இடத்துல வேன் வச்சு தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதை சந்தோஷமாக நான் நினைக்கிறேன்.
வந்திருந்த செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் மண்டபத்தினுடைய என்ட்ரன்ஸ்ல இருந்து ரெஜிஸ்டர்ல சைன் பண்ணிட்டு மண்டபத்துக்குள்ள என்ட்ரி ஆனோம். மண்டபத்துக்குள்ள என்ட்ரி ஆனதுமே மேடையில் அமர்ந்திருந்த அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களையும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் அந்த ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை படித்து முடித்தார்கள். முடித்ததும் அந்த கணக்கு வழக்குகளையும் எல்லாருடைய கைகளிலும் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டு அதையும் அறிக்கையாக படித்தார்கள். சிலருக்கு வந்து சில கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகளை அந்த இடத்திலே அவர்கள் அறிக்கையை படித்து முடித்ததும் அந்த இடத்துல கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலும் அங்கேயே கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் உணவு ஈயப்படும் என்று சொன்ன திருவள்ளூரின் குரலுக்கிணங்க சாப்பிட்றதுக்கான நேரம் வந்துச்சுங்க. நான்வெஜ் ஃபுட் மண்டபத்திற்கு பின்னாடி இருந்த இடத்துலையும் வெஜ் ஃபுட் வந்து மண்டபத்துக்குள்ளேயே இருந்த டைனிங் ஹால்லையும் வச்சிருந்தாங்க.
சாப்பாடு செய்யறதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அமர்ந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு சின்ன டென்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து க்யூவில் நின்னவங்க எல்லாருமே வெயிலில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதுதாங்க ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்கு சூடு தாங்க முடியாமல் எல்லாரும் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அதை தான் இந்த வீடியோ மூலமாக நான் பதிவு செய்கிறேன்.
அடுத்த முறை இது போன்ற கூட்டங்கள் நடத்தும் போது வெளியில வச்சு சாப்பாடு பரிமாற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா டென்ட் போடணும்னு சொல்லி அங்கே வந்திருந்தவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க.
சாப்பாடை வாங்கிட்டு எங்கேயாவது உட்காந்து சாப்பிடலான்னு சொல்லி நிழலை தேடினப்போ சுற்றிலும் மரங்களே காணுங்க. அப்பதான் ஒன்னே ஒன்று புரிஞ்சுதுங்க, நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல முடிஞ்ச அளவுக்கு மரங்களை வளர்ப்போம், மரங்களை வெட்டுவதை தவிர்ப்போம். எல்லாருமே இங்கே அமர்ந்து சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுதுன்னா, எல்லாருமே லாங் டூர் வந்த மாதிரியும் அங்கே சாப்பிட்றதுக்காக மரத்திணலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுது. நீங்கள் என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்படியே jj studio Pattabiram அப்படிங்கிற Youtube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் பதிவேற்றுக்கிற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வெயிலோட சூடு தாங்க முடியாமல் இருந்த எங்களுக்கு திடீர்னு உருவான இந்த மழை மேகம் ஒரு ஆறுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது எந்த ஒரு வகையிலும் மிகையாகாதுங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே மண்டபத்துக்குள்ளே போயிட்டு வெஜிடேரியன் ஏரியா எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி ட்ராவல் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ ஓட்டு போட போகிறோம். என் கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்து கிளைகளினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்குற இந்த மறைவான இடத்துல தான் நம்ம ஓட்டு போட்டுட்டு தனியாக வச்சிருக்கிற பாக்ஸில் போயிட்டு நம்ம ஓட்டு சீட்டுகளை போடணும். வந்திருந்த ஒவ்வொரு செயற்குழு உறுப்பினர்களோடும் நாங்கள் கலகலப்பாக பேசிகிட்டே ட்ராவல் பண்ணோம். எங்களுக்கு அது டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது மிகையாகாது. நான் மட்டும் இல்லை, அங்கே வந்திருந்த ஒவ்வொரு செயற்குழு உறுப்பினர்களும் அதே போல தான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி இந்த election நடக்கிறதுக்காக பாடுபட்ட உழைத்த அனைத்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சென்டரில் இருக்கிற பாக்ஸில் தான் நம்ம அங்கே முத்திரை குத்தப்பட்ட சீட்டுகளை கொண்டு வந்து போடணும். கடைசியாக அந்த வாக்கு பெட்டிக்குள்ளே எவ்வளவு சீட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து எண்ணி யார் யார் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அறிவிப்பார்கள். ஓட்டு போட்டாச்சு, பாய்.
ஒரு வழியா ஓட்டு போட்டுட்டு கிளம்புறோம். இப்போ மண்டபத்துல இருந்து நாங்க கிளம்புறோம். ஓகே, எல்லாருக்கும் பாய்.
Good bye bye, சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம் வீடியோல.
J J studio Pattabiram super, வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி.
ஓட்டு போட்டு
வெற்றிகரமா ஓட்டு போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஓகே, நன்றி சார்.
நன்றி, நன்றி சார், நன்றி சார்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம் சார். பாய் சார், சந்தோஷம்.
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மண்டலம் ஒன்றின் செயலாளர் திரு ஹேமகுமார் என்கிற பாபு அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் வந்து நம்ம கூட தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி சார்.
தங்கள் வாக்கினை சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்து நமது வேட்பாளரை வெற்றி பெறச் செய்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் வந்து பாபு, திருத்தணி வட்டார கிளை சங்க தலைவர், திருவள்ளூர் மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு போட்டோ மற்றும் வீடியோ கலைஞர் நலச்சங்கம் மாநில தேர்தல் நடைபெற்றது. இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரக்கோணம் சங்கத்தை நடத்தினாங்க. Election நல்லா சிறப்பாக இருந்தது. இப்போ வந்து என்னுடைய ஓட்டு பதிவு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
நாங்கள் வணக்கம், என் பேர் குமார், கும்மிடிப்பூண்டியில் தான் வந்திருக்கேன். திருவள்ளூர் மாவட்ட சங்கத்தில் ஃபோட்டோகிராஃபர் அசோசியேஷனில் இருக்கேன். மாநில சங்கம் நடத்தின ஃபோட்டோகிராஃபர் அசோசியேஷன் எலெக்ஷனில் என்னோட ஓட்டை பதிவு பண்ணுறதுக்காக சொல்லி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதிக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட ஓட்டை ஓட்டை பதிவு பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீர்ப்பு கிடைக்கும். வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் இருப்பாங்க. அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
காத்துட்டு நன்றி சார், நன்றி நன்றி.
இல்ல இல்ல எதுவும் வேணாம், எதுவும் வேணாம், நீ வேற.
இதையும் போடுவேன், அப்படியே போடுவேன். வணக்கம் சார், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் சார்.
நீங்க நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்?
என் பேர் முத்துக்குமார் சார். தாமரப்பாக்கம் ரோட்லேருந்து வந்திருக்கேன் சார். ஏவிஎம்எம் ஸ்டுடியோ சார்.
வணக்கம் சார், ரொம்ப நன்றி. இன்னைக்கு எலெக்ஷனுக்கு வந்திருந்தீங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஆமாம் சார்.
எதனா
நல்லபடியாக சக்கரவர்த்தி அவருக்கு ஓட்டு போட்டேன் சார், துணைத் தலைவருக்கு. மற்றபடி எல்லாருமே தேர்ந்தெடுத்துட்டாங்க அன்னபோஸ்ட்டு. மாவட்ட election எப்போன்னு தான் தெரியல நம்மளுக்கு. அது என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
விரைவில் தேர்தல் நாள் அறிவிக்கப்படும்.
விரைவில் விரைவில் அறிவிக்கப்படும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இல்லை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் டைரி அதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
விரைவில் எதிர்பார்ப்பு.
ஆமா சார், நாங்களும் விரைவில் எதிர்பார்க்கிறோம் அதை. நன்றி சார், நன்றி
இந்த வாட்டி டீமு சிறப்பாக ஒரு மனதோட போட்டியின்றி வேட்பாளர்கள் ஒரு சிலர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ரெண்டு போட்டிக்கு மட்டும் போட்டி இருந்தது. அது ஒரு சிலர் காழ்ப்புணர்ச்சினால் நடந்தது. ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக இருந்தது. இருந்தாலும் வெற்றி பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் இருக்க ஆல்ரெடி அண்ணன் போஸ்டர் ஜெயிச்சவங்க கூட ஒன்றுபட்டு செயல்படணும் வேண்டிக் கொண்டு வாழ்த்தி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். உங்க உங்க பேரு?
திருவள்ளூர் சுரேஷ். திருவள்ளூர் T V Suresh.
நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் சார்பாக நாங்கள் லட்டு வாங்கி செலிப்ரேட் பண்ணோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் பதவி வகிக்கின்ற இந்த மூன்று வருடங்களும் உங்களுக்கு வாக்களித்த மற்றும் உங்களுக்கு வாக்களிக்காத அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் அவர்கள் கிளையைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் உங்களால் முடிந்த நன்மைகளை செய்ய தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்று இந்த வீடியோ வழியாக கோரிக்கை வைக்கிறோம்.
ஒரு கண்ணுல நெய்யும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே எல்லாம் ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பாடுபடணும்னு சொல்லி இந்த வீடியோ வழியாக கோரிக்கை வைக்கிறேன். நிச்சயமாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவீர்கள் என்று நம்புகிறோம். நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்கள் உங்கள் பார்வைக்காக. நீங்கள் உருவாக்கும் வீடியோக்களில் பின்னணி குரல் கொடுப்பதற்கும் யூடியூபில் பெய்ட் ப்ரொமோஷன் செய்வதற்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் nine six double seven two zero one two three nine. நான் உங்கள் மூவே Muthu Balaji, J J studio Pattabiram. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.